வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 4, 3 ஆகிய 2 இடங்களில் இருக்கிறாரு. இது வந்து ஒரு யோக அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் ஏற்கனவே நம்ம சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம், ரிஷபராசிக்காரர்கள் கடந்த ஒரு 5 அல்லது 6 மாதத்தில் கண்டிப்பாக முன்னேற்றத்திற்கான ஏதோ ஒரு வழிகளை கையில் பிடிச்சிருப்பீங்க. இப்போ அந்த இடத்துல தான் நீங்கள் இருப்பீங்க. அதற்கான பயணத்தை தான் இப்போ நீங்கள் தொடர்ந்து போயிட்டுருக்கீங்க. ஆனால் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் அப்படி இல்லை. நீங்கள் எதை தொட்டாலும் ஒரு தடை, தாமதம், இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. எதனாலுமே சிரமப்பட்டு தான் கையில் பிடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், மனசார கொடுத்தோம், எல்லோரும் மனசார வாங்கிட்டீங்க. நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லது தான் கண்ணில் படும் அப்படின்ற மாதிரி நம்ம பதிவில் பார்த்த எல்லாருமே இந்த சாம்பிராணி கேட்டு ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. இப்போ எல்லாருடைய வீட்டு பூஜை அறையிலுமே நம்மளது மூலிகை சாம்பிராணி இருக்குது. கெட்டதை விளக்கிட்டு நல்லதை கொண்டு வரதுக்கான அந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு தான் நம்ம இந்த சாம்பிராணி தயாரித்து கொடுத்தோம். ஆகவே புதுசாக வேணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்கள் பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது. முதல்ல இதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும், சரிங்களா? 11ஆம் இடத்தில் சனி பகவான், 2ஆம் இடத்தில் குரு பகவான், 3, 4ஆம் இடத்தில் ராசிநாதன் வலிமையாக இருக்கக்கூடிய நிலைமை. ஆகவே செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு, நல்லா பாருங்க, செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் அதிபதியான புதன் 5ஆம் இடத்திலேயே உச்சமாக இருப்பது, 6ஆம் இடத்தில் செவ்வாய்க்கு வருவது என முக்கிய நிகழ்வுகள் நடக்க இருக்கு. அதனால தான் ரிஷபராசிக்காரர்கள் சில மாற்றத்தை வரக்கூடிய மாதங்களில் எதிர்கொள்ள இருக்கிறார்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாதங்களில் 15ஆம் தேதிக்கு பிறகு தொழில் ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் முன்னேற்றத்திற்கான சில வழிகளும் வாய்ப்புகளும் உங்கள் கண் முன்னாடி தோன்றும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடவுளுடைய அருளாகட்டும், நீங்கள் உங்களுடைய சுயஜாதத்தில் இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகளாகட்டும், எதுவாக இருந்தாலும் அது வாய்ப்புகளாக தான் நம்ம கண்ணு முன்னாடி தோன்றும். அந்த வாய்ப்புகளை எந்த மனிதன் கையில் பிடிச்சிக்கிறான், சரியான முன்னேற்ற பாதையில் அமைச்சுக்கிறான்றதை பொறுத்து தான் இருக்குது. அந்த மனிதன் அந்த நல்ல நேரத்தை எப்படி பயன்படுத்திக்கிறான்றதை அதை பொறுத்து தான் அமையும். இங்கே நம்ம எந்த வாய்ப்பையும் பயன்படுத்தாமல் எந்த முயற்சியும் எடுக்காமல் சும்மா உட்காந்து தான் இங்கே எந்த மாற்றமும் எந்த மனிதனுடைய லைஃப்லையும் நடக்காது. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல இந்த நேரத்தில், அதாவது கண்ணில் விளக்கண்ணை விட்டுட்டு பார்க்கணும். எப்படிங்கன்னா உங்கள் கண் முன்னாடி தோன்றக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கணும். ஆனால் இந்த இடத்துல தான் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்குது. மற்றவர்களை ஒதுக்கிட்டு அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும்னு நினச்சி எந்த விதமான முடிவுகளும் எடுக்கக்கூடாது.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கக்கூடிய காலமாக தான் இது இருக்கும். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை தட்டி பறித்து நம்ம அதை பயன்படுத்திக்கணுன்ற எண்ணம் இந்த நேரத்தில் தோன்றவே கூடாது. ஏன்னா இப்போ அதை பண்ணால் கையில் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும். ஆனால் நிரந்தர மாற்றமாக இருக்காது, நிரந்தர நல்லதை கொடுப்பதாக இருக்காது. அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் வேற வீடு மாற்றலாமான்ற எண்ணம் தற்பொழுது தோன்றிக்கொண்டு இருக்கும். அதே போல் செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு 5ஆம் தேதிக்கு அப்புறம் வராரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்து நீங்கள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் 2 விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். ஒன்று எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ரெண்டாவது மெடிடேஷன் பண்ணுங்கள். இது ரெண்டும் ரொம்ப முக்கியம் இந்த நேரத்தில். அதே போல் இந்த வேலை, வருமானம், பணவரவு 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வதால் பண வரவுக்கு எந்த குறையும் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். நீங்கள் பண வரவுக்கு பணம் சார்ந்து எந்த குழப்பமும் தயக்கமும் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். சரிங்களா? அதே போல் சொந்த பந்தங்களிடம் அளவோடு இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த காலகட்டம். அதாவது அளவோடனா தேவையற்ற எந்த பர்சனல் விஷயத்தையுமே இந்த நேரத்தில் வெளியில் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இல்லைன்னா இப்போ அதனுடைய விளைவுகள் தெரியாது, பின்னாடி வரக்கூடிய காலகட்டங்களில் அதுவே உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயமா மாற்றிடுவாங்க. ஆகையால் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியும் யோசிச்சு தான் இந்த வார்த்தைகளை நீங்கள் பேசணும். இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடும் முருகனுடைய வழிபாடும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா போன பதிவுகள்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், சில பதிவுகள்லேயே, ஐயா திரும்புகிற பக்கம்லாம் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தாங்க, ஆமாங்க நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் முருகன் சார்ந்து எங்களுக்கு அந்த ரிஃப்ளெக்ட் தெரியுது, எங்கே திரும்பினாலும் முருகனுடைய அருள் ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சி அளிச்சுட்டு தான் இருக்காரு அப்படின்றத நிறைய பேருடைய கமெண்ட்டை நான் பார்த்தேன். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு முருகன் வழிபாடு குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில், சரிங்களா, செவ்வாய்க்கிழமையில் மாதம் ஒரு செவ்வாய்க்கிழமையாதும், சரிங்களா, அல்லது வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் ஒரு 3 வார செவ்வாய் அல்லது 5 வார செவ்வாய் அல்லது 7 வார செவ்வாய், இப்படி கணக்கு எடுத்துக்கோங்க. கணக்கு எடுத்துக்கிட்டு நெல்லிக்கனி இருக்குது பார்த்தீங்களா, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், மர நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த பெரிய நெல்லிக்காய் 10 ரூபா இல்லை 20 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க போதும். சரிங்களா? வாங்கிட்டு செவ்வாய்க்கிழமையில வீட்டு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகன் கோவிலில் உள்ள பூசாரியிடம், சரிங்களா, பூசாரி கிட்ட நீங்கள் அந்த நெல்லிக்காய் எல்லாமே கொடுத்து முருகனுடைய பாதத்தில் வச்சு பூஜை பண்ணி தர சொல்லி சொல்லி கொடுத்துருங்க. அவர் கொண்டு போய் முருகனுடைய பாதத்தில் வைத்து பூஜை செய்யக்கூடிய அந்த ஒரு நிமிடம் நல்லா கண்களை மூடி ஆழமாக வேண்டிக்கோங்க. என்ன உங்கள் வாழ்க்கையில் குறையோ என்ன தேவையோ அதை நீங்கள் வேண்டிக்கோங்க. அடுத்து அந்த பூசாரி பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணி அந்த நெல்லிக்காவை கொண்டு வந்து தருவார் பார்த்தீங்களா? அப்போ நீங்கள் அதில் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த நெல்லிக்காயிலேருந்து முதல் நெல்லிக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வீட்டுக்கு கொண்டு போய் வீட்டு பூஜை அறையில் ஒரு 1 hour வச்சுருந்து அப்புறம் பிரசாதமாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்ருங்க. கோவிலில் கொடுத்த மற்ற நெல்லிக்காய்களை கோவில்லேயே வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக ஆளுக்கு ஒரு நெல்லிக்கான்னு சொல்லி கொடுத்துருங்க. சரிங்களா? இதை 3 வாரம் அல்லது 5 வாரம் அல்லது 7 வாரம் தொடர்ந்து இந்த முருகன் வழிபாடு பண்ண பண்ண ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு மன தெளிவையும் பார்க்கலாம். நான் சொன்ன பார்த்தீங்களா வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கலாம் நீங்கள். அதே போல் இதனோடு சேர்த்து குலதெய்வ வழிபாடு மாதம் ஒரு முறையாவதும் குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். ஏன்னா நீங்கள் நல்ல உயர்தர வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக ரிஷபராசிக்காரங்கனாவே பிராண்டு தான். ஆமாம், எந்த பொருள் வாங்கினாலும் பிராண்டாக தான் வாங்கணும்னு நினைப்பீங்க. எதை பயன்படுத்தினாலும் அதில் ஒரு பிராண்டை எதிர்பார்ப்பீங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையும் நீங்கள் பிராண்டாக தான் அமைச்சுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு உயர்ந்த சிந்தனை கொண்டவர்கள் தான் நீங்கள். ஆனால் இங்கே நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துடுதான்னு கேட்டால் இல்லையே. அப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான போடக்கூடிய திட்டங்கள், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சரியாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக 4 திசையிலுமே நம்மளுடைய பார்வைகள் இருந்தே ஆகணும். சரிங்களா? எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தெளிவு இருக்கணும். இப்போ உங்களை இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும். அவரவர்களுடைய வாழ்க்கை முதல்ல நமக்கான வாழ்க்கை கடவுள் எப்படி கொடுத்துருக்காரு, எந்த வழிகளை நமக்காக அமைச்சு கொடுத்துருக்காரு, எப்படி நம்ம இப்போ இருக்கிற இடத்துலேருந்து நமக்கான முன்னேற்ற பாதையை எப்படி அடையணுன்ற சில முக்கிய முடிவுகளை இங்கே நம்ம தான் எடுக்கணும். யாரும் நமக்காக இங்கே வந்து நைட்டு பகல் யோசிக்கிற ஆளுங்களாம் இங்கே யாருமே கிடையாது. அதனால தான் நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், மாற்றம் வேண்டும், அது உங்களிடம்தான் ஆரம்பமாகணும். அப்போ தான் அந்த மாற்றம் நிலையான முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய காலகட்டம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மைண்ட் செட்டில் நம்ம பதிவை பார்க்க வந்தாலும் பார்த்து முடிச்சுட்டு போகிறப்ப இந்த அடுத்த விடியக்கூடிய காலை உங்களுக்கான காலை அப்படின்றத நீங்கள் உணர்வீங்க. இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கானதை நீங்கள் உணர்வீங்க. சரிங்களா? கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வாழ்க்கை. இனி இந்த ஊரில், இந்த பேரில், இந்த உருவத்தில் நீங்கள் பிறக்க போகிறதே கிடையாது. அப்போ ஒரு முறை கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை அருமையாக, சரியாக, நேர் வழியில் யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு செல்வார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.